பட்டியல் சமூகத்தில் உள்ளவங்க கொல்லப்பட்டாதான் அரசியல்வாதி வந்து சந்திக்கிறாங்க. அப்படி ஒரு பேசும் பொருளாக மாறப்படுகிறது. கொன்னவர் வந்து மறவர் சமுதாயத்தை சார்ந்தவங்க, குறிப்பிட்டு ஒரு சமுதாயத்தை மட்டுமே தாக்கும்படி இந்த சம்பவம் நடக்குது. பட்டியல் சமூகத்தினால பட்டியல் சமுதாயத்தில் இல்லாதவர்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுதாங்க. அப்ப எந்த அரசியல் கட்சியும் வரமாட்டுக்க. கவின் வழக்குல முழுக்க முழுக்க நடந்த தவறு, அந்த தவறுக்கு ஒரு விதத்துல காரணம் அவங்க தந்தையும் காரணம் தானே. அதுதான் உங்க குடும்பத்துக்கே தெரியுத மறவர் சமுதாயத்துக்கு நமக்கு செட் ஆகாதுன்னு. அப்புறம் ஏன் நீங்க லவ் பண்ணீங்க? உங்களோட பெற்றோர்கள் இதை ஏன் ஆதரிச்சீங்க?
சார் லவ் சார் இவங்க மேலதான் வரணும், அவங்க மேல வரக்கூடாதுன்னு ரூல்ஸ் எல்லாம் போட முடியாதுல்ல சார். யாரை பிடிச்சிருக்கோ அவங்களை காதலிக்கலாம் சார்.
அதிகப்படியான காதல் வந்து அந்த சமுதாயத்தை விட மேல் சமுதாயத்துக்கு தான் வருது. ஏன் கீழ் சமுதாயத்துக்கு வர மாட்டேக்கு? ஏன் ஒரு ஏழ்மையான பெண் மீது வர மாட்டேக்கு?
சார் இப்போ நாடக காதலுக்கு விரோதின்னு சொல்றீங்களா? நாடக காதல்னா எதை சொல்ல வரீங்க சார்?
உயர்ந்த சாதியை பார்த்து பிள்ளைய பார்த்து லவ் பண்றது, பணக்கார வீட்டு பிள்ளைய பார்த்து லவ் பண்றது, இதுதான் நாடக காதல். பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க இன்னைக்கு சபாநாயகர் உட்காந்துட்டாங்க மேடம். பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க இன்னைக்கு குடியரசு தலைவராக உட்காந்துட்டாங்க மேடம். பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க இன்னைக்கு அமைச்சரா இருக்காங்க மேடம். பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க இன்னைக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரர் லிஸ்ட்ல இருக்காங்க மேடம்.
அதே பட்டியலினத்தை சார்ந்தவன் தான் இன்னைக்கு செத்துட்டும் இருக்கான் சார், அதையும் பேச மாட்டேன்றீங்க.
அவன் செஞ்ச தவறுல மேடம். நீ அதே சமூகத்துல உன் சமூகத்துல லவ் பண்ணியிருந்தா உன்னை ஏன் வெட்ட போறாங்க? உன் சொந்தக்கார பொண்ணுல நீ லவ் பண்ணியிருந்தா ஏன் வெட்ட போறாங்க? இந்த இதே போல ஆணவ கொலை நடக்காம இருக்கணும்னா அவர்கள் அவர்கள் சமுதாயத்தில் கல்யாணம் முடிக்கணும். டாக்டர் கிருஷ்ணசாமியோட பையன் பேசினாங்க, காவல் மறவர் சமுதாயம் அடங்க மாட்டுக்கு, ஒண்ணு காவல்துறை அடக்கணும், இல்ல நாங்க அடக்குவோம்னு சொன்னாங்க. அப்ப அங்க யார் ஜாதி கலவரத்தை தூண்டி விடுதா?
இன்னைக்கு நம்ம கூட வேளாளர் முன்னேற்ற கழகத்துடைய மாநில அமைப்பு செயலாளர் திரு panthal raja அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ தென் மாவட்டத்துல பல ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த விதத்துல இப்போ சமீபத்துல கூட கவினுடைய வழக்குன்றது எல்லாராலையுமே பேசு பொருளாச்சு. இன்னமும் எதுக்கு சார் தென் மாவட்டங்கள்ல மட்டும் குறிப்பா இந்த மாதிரியான ஆணவ கொலைகள் அதிகமா நடக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க
மொதல் அந்த கண்ணோட்டமே தவறு. தென் மாவட்டத்தில் மட்டும் நடக்கல, எல்லா மாவட்டத்திலுமே நடக்கு. இது ஆணவ கொலைன்னு ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது ஆணவ கொலைன்னு, ஆணவ கொலைன்னா எந்த பார்வையில் இவங்க பார்க்குறாங்கன்னே தெரில. டெல்டா மாவட்டத்துலையும் நடக்கு, கொங்கு மண்டலத்துலையும் நடக்கு, சென்னையிலையுமே நடக்க தான் செய்யுது. அது வந்து குறிப்பிட்டு தென் மாவட்டங்கிறது அவங்க சொல்கிறதே வந்து தவறு.
சார்? ஆனா மற்ற மாவட்டங்களை நடக்கிறத விட தென் மாவட்டங்கள்ல அதிகமா நடக்குதே சார். இங்க ஒண்ணு நடக்குது அப்படின்னா அங்க 10, 15 நடக்குதுல்ல சார். அதனாலதான் அந்த கண்ணோட்டமே வருது மக்களுக்கு.
அப்படி கிடையாது. தென் மாவட்டத்தில் நடக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு மிகப்படுத்தி பேசப்படுதாங்க. அதனால தென் மாவட்டத்தில் நடக்கிறது வெளியே வருது. இன்னொன்று முக்கியமாக பட்டியல் சமூகத்தில் உள்ளவங்க கொல்லப்பட்டாதான் அரசியல்வாதி வந்து சந்திக்கிறாங்க. அப்படி ஒரு பேசும் பொருளாக மாறப்படுகிறது. இதே இது தூத்துக்குடி மாவட்டத்திலே பள்ளர் சமுதாயத்துக்கும் பறையர் சமுதாயத்துக்கும் காதல்னால காதலர் இரண்டு பேருமே வெட்டி கொண்டாங்க. அப்போ இதேமாரி ஊடகம் ரொம்ப பேசலை, யாரும் கொதிக்கலை, எந்த அரசியல் கட்சி தலைவர்களுமே வரல, பட்டியல் சமுதாய தலைவர்கள் யாருமே வரல. இது கவின் என்ற ஒரே காரணத்துக்காண்டி ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் பட்டியல் சமுதாயத்துக்குள்ளே இருக்காங்க. முக்கியமாக கொன்னவர் வந்து மறவர் சமுதாயத்தை சார்ந்தவங்க, குறிப்பிட்டு ஒரு சமுதாயத்தை மட்டுமே தாக்கும்படி இந்த சம்பவம் நடக்குது.
ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு சில பேரெல்லாம் இருக்காங்கல்ல சார், இவங்கெல்லாம் வந்து பட்டியலின சமூகத்துல இருக்கவங்க அடக்குமுறையில இத்தனை ஆண்டுகளா இருந்துட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை வந்தா யாரு பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க பக்கம் நிக்கிறது, அவங்களுக்காக பேசுறதுன்றது சாதாரண விஷயம் தானே சார்?
அதே பட்டியல் சமூகத்தினால பட்டியல் சமுதாயத்தில் இல்லாதவர்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுதாங்க. அப்போ எந்த அரசியல் கட்சியும் வரமாட்டுக்க. அப்போ இதே பட்டியல் சமுதாயத்தோட தலைவர் யாரும் வரலையே. இன்னைக்கு பிசிஆர் வழக்கு, பொய் பிசிஆர் வழக்குனால எத்தனை பேர் பாதிக்கப்படுதாங்க. அப்போ இந்த பட்டியல் சமுதாய தலைவர்லாம் எங்கே போயிட்டாங்க? இதே தென் மாவட்டத்தில் பட்டியல் சமுதாயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பள்ளர் சமுதாயத்தை பொண்ணை வந்து பறையர் சமுதாயத்தோட பையன் காதல் பண்ணி திருமணம் முடிக்கான். பறையர் சமுதாயத்தோட பையனை வெட்டி கொள்ளுதாங்க. அப்போ இந்த பள்ளர் சமுதாயத்தோட தலைவர் எங்கே போனாங்க? பறையர் சமுதாயத்தோட தலைவர் thirumavalavan எங்கே போனாங்க? இந்த குரூப்லாம் எங்கே போச்சு? அப்பெல்லாம் யாருமே வரலையா. இன்னைக்கு குறிப்பிட்டு இந்த மறவர் சமுதாயத்தை மட்டும், அதுவும் இந்த கொலைக்கு வந்து பேசிட்டு போன பிறகு குறிப்பிட்டு அந்த குற்ற பரம்பரை அந்த மறவர் சமுதாயம் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஏன் குறிப்பிட்டு ஒரு சமுதாயத்தை மட்டுமே குறி வைக்கணும்? நடந்தது ஒரு தவறு, ஓகே, இது நடந்துட்டு இது வந்து இரண்டு குடும்பத்துக்குள்ள நடந்த பிரச்சனை. இது ஏன் இவ்வளவு தூரம் ஒரு பட்டியல் சமுதாயம் பாதிக்கப்படுது, பெரிய ஒரு கொலை தென் மாவட்டம் முழுமே கொலையா பண்ணுதாங்கன்னு ஏன் பேசப்படணும்? காரணம் என்ன? ஒன்லி இந்த பட்டியல் சமுதாயத்துக்கு ஒன்று மட்டும்தான் ஊடகமும் சரி அரசியல்வாதியும் சரி குதிச்சு எழுந்திருக்காங்க.
சார் அப்படி இல்லை சார், இவங்க இத்தனை இத்தனை காலமா அடக்குமுறையில இருந்திருக்காங்க, இன்னுமே அவங்க மேல ஒரு அடக்குமுறை நடந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் மக்கள் எல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க சார்.
எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணல, நம்மளை மாரி சில ஊடகங்கள் சில அரசியல்வாதிகள் தான் சப்போர்ட் பண்ணுதாங்க. எல்லா மக்களும் எங்கே சப்போர்ட் பண்ணுதாங்க? உண்மையிலே சில இடங்களில் வந்து பட்டியல் சமுதாயத்தோட ஆட்டங்கள் அதிகமாக இருக்குது. சின்ன இடத்துல எடுத்துக்காட்டுக்கு நிறைய விஷயங்கள் சொல்ல போனால், ஒருவோட தம்பி வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்த தம்பி வந்து கஞ்சா போட்டு பைக்கில் ஸ்பீடாக போகிறாங்க. அந்த ஏரியாவில் ஒரு நிகழ்ச்சி நடக்கு, குழந்தைகளாம் விளையாடுது. அப்போ அந்த தம்பியை கூப்பிட்டு சத்தம் போடுறாங்க. அவன் தன்னறிஞ்சு போதை இல்லாமல் அதிகமாக பேசுகிறான், அடிக்காங்க. உடனே ஊடகங்கள் என்னன்னு சொல்லுது, பட்டியல் சமுதாய இளைஞன் பைக்கில் போக முடியல, ஆதிக்க சாதிகள் அவனை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பிளேட்டை மாற்றி போடுறாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு சாதகமாக பிசிஆர் வழக்கு வன்கொடுமை சட்டமும் இருக்கு. ஆனால் உண்மையில அங்கே நடந்தது என்ன? தவறு வந்து பட்டியல் சமுதாய இளைஞன் மீது தான் தவறு. இதை எந்த ஊடகமும் எந்த காவல்துறையும் எந்த அரசியல்வாதியும் பேச மாட்டேங்காங்க.
சார் இந்த மாதிரி உண்மையாவே பாதிக்கப்படாம பொய் வழக்கு போடுறாங்க அப்படின்னா அதை நாங்க சப்போர்ட் பண்ண கிடையாது சார். இப்போ இந்த கவினுடைய வழக்குல அவர் உண்மையாவே பாதிக்கப்பட்டிருக்காருல்ல சார், இவருக்கு என்ன நியாயம்?
கவின் வழக்கில் முழுக்க முழுக்க நடந்த தவறு. அந்த தவறுக்கு ஒரு விதத்துல காரணம் அவங்க தந்தையும் காரணம் தானே. இப்போ 11th படிக்கும் 11ஆவது படிக்கிறதுல இருந்து இருவரோட பழக்கம் சொல்லுதாங்க. அப்போ நீங்களே சொல்லுதீங்க அந்த பரம்பரை குற்ற பரம்பரை, அந்த சமுதாயத்துக்கு நமக்கும் செட் ஆகாதுன்னு. ஆரம்பத்தில் உங்க பையனை நீங்க கண்டிச்சு வச்சிருந்தா இந்த கொலை நடந்திருக்காதுல.
ஏன் நீங்க ஏன் கண்டிக்கல? அப்போ நீங்க முக்கியமாக நீங்க வந்து ஒரு பள்ளர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு குடும்பம், கவின் குடும்பம் வந்து ஒரு பள்ளர் சமுதாயத்தை சார்ந்த குடும்பம், நல்லா படித்திருக்காங்க, கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க, இன்னைக்கு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்காங்க. உங்களோட தகுதிக்கு நீங்க உங்க சமூகத்துல எத்தனையோ பிள்ளைகள் இருக்காங்க. பள்ளர் சமுதாயத்துல அறிவா இருந்தா, அழகா இருந்தா, விளையாட்டு திறமையா இருந்தா எத்தனையோ பிள்ளைகள் இருக்காங்க. அந்த பிள்ளைய லவ் பண்ணாம எதற்காக இப்படி ஒரு பிள்ளைய நீங்க லவ் பண்ணணும்? அதுதான் உங்க குடும்பத்துக்கே தெரியுதா மறவர் சமுதாயத்துக்கு நமக்கும் செட் ஆகாதுன்னு. அப்புறம் ஏன் நீங்க லவ் பண்ணீங்க? உங்களோட பெற்றோர்கள் இதை ஏன் ஆதரிச்சீங்க?
சார் லவ் சார் இவங்க மேலதான் வரணும், அவங்க மேல வரக்கூடாதுன்னு ரூல்ஸ் எல்லாம் போட முடியாதுல்ல சார். யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள காதலிக்கலாம் சார்.
அதிகப்படியான காதல் வந்து அந்த சமுதாயத்தை விட மேல் சமுதாயத்துக்கு தான் வருது. ஏன் கீழ் சமுதாயத்துக்கு வர மாட்டேக்கு? ஏன் ஒரு ஏழ்மையான பெண் மீது வர மாட்டேக்கு?
சார் இங்க ஏழை பொண்ணுங்களையும் அவங்களோட கீழ் சாதியில இருக்கக்கூடிய பெண்களையுமே இங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது வந்து சாதாரணமா கடந்து போயிடுறாங்க. இத இப்போ அவங்களோட மேல் சாதியில இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணா இதுதான் பெரிய விஷயமா பேசிட்டு இருக்காங்க சார். அந்த மாதிரியான திருமணங்களும் நடந்துட்டு தான் இருக்கு
உண்மையிலே காதலுக்கு நாங்கள் வந்து விரோதி கிடையாது. ஆனால் நாடக காதலுக்கு நாங்கள் விரோதி தான். சாதி மறுப்பு நடக்கின்ற இவர்களுக்கு நாங்கள் விரோதி தான். இந்த கொலை வந்து நடந்துன்னு சொல்லுவாங்க. அந்த சுஜித் இடத்துல இருந்து நீங்க பார்த்துருக்கீங்களா? நிக்காது.
சார். இப்போ நாடக காதலுக்கு விரோதின்னு சொல்றீங்களா? நாடக காதல்னா எதை சொல்ல வரீங்க சார்?
உயர்ந்த சாதியை பார்த்து பிள்ளைய பார்த்து லவ் பண்றது, பணக்கார வீட்டு பிள்ளைய பார்த்து லவ் பண்றது, இதுதான் நாடக காதல். இந்த நாடக காதல் குறிப்பிட்டு ஒரு சில சமூகத்தை சார்ந்தவர்கள் ஆதரிக்காங்க, இதை வந்து அதிகப்படுத்துறாங்க.
சரி, இந்த கவினுடைய சம்பவத்தை நம்ம எடுத்துக்கலாம் சார். இவரு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு மாசம், இவர்கிட்ட இல்லாத பணமா? அப்படி இருக்கும் பொழுது எதுக்கு அந்த உயர் சாதி பெண்ணை பார்த்து காதலிக்கணும்? இங்க பாதிக்கப்படுறது கவின் தான், அந்த பொண்ணு நல்லா தான் இருக்காங்க. அப்ப நாடக காதல் யாரு பண்ணது?
நம்மளுடைய தமிழ் கலாச்சாரம் படி ஒரு பணக்காரன் நல்லா சம்பாதிக்கிறான் அப்படின்னு பார்த்து எந்த குடும்பத்திலுமே எந்த பெற்றோர்களுமே திருமணம் வைக்க மாட்டாங்க. நம்ம சொந்தத்துக்கு சரிப்பட்டு வருமா, நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வருமா, நம்ம சமூகத்தில் நம்ம பிள்ளை கண்கலங்கமாக வச்சு காப்பாற்றிக்கிடுவோம்னா, இது எந்த பெற்றோராக இருந்தாலும் இதை தான் விரும்புவாங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஜாதி வெறிங்கிறது எங்கேயுமே கிடையாது. இன்னைக்கு அரசியலில் எல்லா பட்டியல் சமூகமாக இருக்கட்டும், நீங்கள் சொல்லுமே ஆண்ட பரம்பரைலாம் இப்போதைக்கு யாரும் அதிகாரம் பேசுறதுலாம் கிடையாது. அவங்களா இருக்கட்டும், எல்லாருமே ஒரே மேடையில் ஒன்றா தான் பழகுறாங்க. ஆனால் திருமண வாழ்க்கைன்னு வரும்போது யாராலுமே இன்னொரு சமுதாயத்தில் ஏற்றுக்கிட மாட்டாங்க. இன்னைக்கு அரசியல் கட்சினால தான் இந்த உயிர் போயிருக்கு. அந்த பெற்றோர்களோட அலட்சிய போக்குனால தான் கவின் போன்ற ஒரு நல்ல இளைஞன், சம்பாதிக்கக்கூடிய திறமையில் ஒரு இளைஞன் போய் இறந்திருக்கான். அதுக்கு காரணம் இந்த அரசியல் கட்சிகளும் இந்த அரசியல் தலைவர்களும் கவின் பெற்றோர்களும் இதுக்கு காரணம் தான்.
அப்போ அந்த சுஜித்துடைய குடும்பமும் இதுக்கு காரணம் கிடையாது. கவினுடைய பெற்றோரும் இவங்க அலட்சியமா விட்டது மட்டும் தான் காரணமா சார்?
சுஜின்னு வந்து அவங்களோட தங்கச்சி, அவங்க அக்காவை கண்டிக்காம இருந்ததுதான் அவனோட காரணம். இன்னைக்கு அவன் செஞ்ச தவறுனாலதான் அவங்களோட குடும்பமே சின்னாபனமா இருக்கு. சுஜித்தோட வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு அவங்க இன்ஸ்டாகிராம்ல சொல்லுவாங்க, அவன் அருவாள் வச்சு போட்டிருக்கான், அவன் ஒரு பெரிய அத்லட்டிக் பிளேயர், அருவாள் எடுக்க காரணம் என்ன?
என்ன ரீசன்? அவனை தூக்க வச்ச காரணம் யாரு?
அவ்வளோ அதான் சார், அத்லட் பிளேயரு வாழ்க்கையே அதை நோக்கி தான் இருக்கு. அப்படி இருக்கிற ஒரு இளைஞன் இன்னும் அருவாள் எடுத்துட்டு வெட்டுறான்னா அது காரணம் என்ன? சாதி தான். அந்த அளவுக்கு மனசுல நஞ்ச யார் விதைச்சா சார்?
அந்த சாதியை உருவாக்குனது யாரு? இதே அரசியல் கட்சி தானே. நீங்க பட்டியல் சமூகத்துக்கு பார்த்து ஒரு சலுகை கொடுக்கீங்க, அதே அவன் திறமையா படித்து வளர்ந்து ஒரு திறமையா அத்லெட்ல ஜெயிச்சாலும் இந்த அரசியல் உங்களுக்கு கிடைக்குதா? நீங்க பட்டியல் சமூகத்துக்கு சார்ந்து ஒரு சலுகை கொடுக்கும் போதான் இவனுள்ள ஜாதி வெறியை ஊட்டுவதே இதே அரசியல் கட்சி தானே.
இப்ப வந்து இந்த ஆண்ட பரம்பரை இல்ல உயர் ஜாதின்னு இருக்காங்கல்ல சார், அவங்க அப்பா தாத்தா இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களே படிச்சிருப்பாங்க. ஆனா பட்டியல் இனத்துல முதல் பட்டதாரியா அவனதான் சார் இருக்கான். அப்போ எக்ஸ்ட்ரா 2 சீட்டு கொடுத்து நீ இன்னும் படி இன்னும் படின்னு மேல சொல்றதுல என்ன தப்பு இருக்கு
படிக்கிறது தப்பே கிடையாது. எந்த சமூகமும் வளர்ச்சி அடைவதை வேண்டாம்னு யாருமே சொல்ல. இன்னைக்கு பட்டியல் சமுதாய மக்கள்லாம் நல்லா வளர்ந்து வந்தா சந்தோஷம்தான். ஆனா இன்னொருத்தரோட வளர்ச்சியை தடுக்காம, இன்னொருத்தரோட வளர்ச்சியை கால்வாரி விடாம, யாரையும் இகழ்ந்து பேசாம வளர்ந்து வந்தா தப்பு கிடையாது.
சார்? ஒருத்தன் 50 வருஷமா வளர்ந்துட்டு இருக்கான், இவன் இப்பதான் வளர ஆரம்பிச்சிருக்கான்னும் போது இவனுக்கு ரிசர்வேஷன் கிடைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? நீ இன்னும் கொஞ்சம் மேல வரதுல என்ன தப்பு இருக்கு
ஆனா மேல இருக்கிறவங்க கீழே போயிட்டு இருக்கானே, கீழே இருக்கிற மேல வர்றது தப்பே கிடையாது. மேல இருக்கிறவன் கீழே வந்துட்டு இருக்கானே, சமமா தான் இங்க பங்கீடு போடணும். திறமையா இருக்கவனுக்கு வேலை கொடு, படிச்சவனுக்கு நல்ல மார்க் எடுத்தவனுக்கு வேலை கொடு, தப்பு கிடையாது. இந்த சாதியில பிறந்த அந்த வேலை உனக்கு சலுகை அப்படின்னு ஏன் கொடுக்க? அது அந்த காலத்துல அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டம் இயற்றும் போது அப்படி சூழ்நிலை இருந்தது. இன்னைக்கு சூழ்நிலை அப்படி கிடையாதா?
சார்? இன்னமும் சில கிராமங்கள்ல அதே சூழ்நிலை தான் சார் இருக்கு.
இன்னைக்கு பட்டியல் கிடையவே கிடையாது மேடம். பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க இன்னைக்கு சபாநாயகர் உட்காந்துட்டாங்க மேடம். பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க இன்னைக்கு குடியரசு தலைவராக உட்காந்துட்டாங்க மேடம். பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க இன்னைக்கு அமைச்சரா இருக்காங்க மேடம். பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க இன்னைக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரர் லிஸ்ட்ல இருக்காங்க மேடம்.
அதே பட்டியலினத்தை சார்ந்தவன் தான் இன்னைக்கு செத்துட்டும் இருக்கான் சார். அதையும் பேச மாட்டேன்றீங்க.
அவன் செஞ்ச தவறுல மேடம். நீ அதே சமூகத்துல உன் சமூகத்துல லவ் பண்ணியிருந்தா உன்னை ஏன் வெட்ட போறாங்க? உன் சொந்தக்கார பொண்ணுல நீ லவ் பண்ணியிருந்தா ஏன் வெட்ட போறாங்க? அந்த சமூகம் தான் உனக்கு பிடிக்காதுன்னு உங்க அப்பா சொல்லி வளர்க்கலையா? உங்க அப்பா தான் பேட்டி கொடுக்காங்களா அந்த கூலிப்படை கும்பல்னு? இதுக்கு பின்னாடி அவங்க அப்பாவுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் கட்சி இருக்கு. அவன் thirumavalavan போல தலைவர்கள்லாம் வந்த பிறகுதான் காவல் ஆய்வாளர் காசி பாண்டியன் மீது கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அது அவர் காருக்குள்ள இருந்து ஒருத்தர் சொல்லி கொடுக்காரு, காசி பாண்டியன் கூலிப்படை தலைவன், காசி பாண்டியனுக்கு இது கேஸ்ல சேருங்க அப்படின்ட்டு. அப்ப அவங்க அப்பாவுக்கு சொல்லி கொடுக்குறது யாரு? அவங்க அப்பா டியூன் பண்றது யாரு? அவங்க சமூகத்தை சார்ந்தவங்க.
சுஜித் தான் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லி பேசுறதுக்கு நீங்க எல்லாம் இருக்கீங்கல்ல சார். அப்ப இவருக்கு பேசுறதுக்கும் ஆள் வேணும்ல சார்.
அவங்களும் தப்பு தான், பாதிக்கப்பட்டிருக்கு, தப்பு தான் நடந்திருக்கு. இந்த கொலையை வந்து நியாயப்படுத்த விரும்பல. இந்த கொலை நடக்காமல் இருப்பதற்கு அவங்க அப்பா முதல் நடவடிக்கை எடுத்திருக்கணும். நமக்கு அந்த குடும்பத்துக்கு செட் ஆகாது, நீ ஏன் போற அப்படின்னு நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஏன் எடுக்கல? அவங்க அப்பா முத முத அந்த பையன் இறந்த பிறகு எனக்குன்னு thirumavalavan வருவான்னு சொன்னாரா? என்ன thirumavalavan? தென் மாவட்டத்திலிருந்து சொல்றேன், தென் மாவட்டத்தில் ஒரு பள்ளர் சமுதாயம் பாதிக்கப்பட்டா முதன் முதலாக குரல் கொடுக்க ஜான் பாண்டியனோ இல்லை கிருஷ்ணசாமியோ பள்ளர் சமுதாயத்தை சார்ந்த அரசியல் கட்சி இயக்க தலைவர் தான் வருவாங்க. thirumavalavan எப்படி வருவாரு? அப்ப அங்கேயே தெரியுது நாடக காதலா ஊக்குவிக்கிற தலைவர்கள் கூட தான் இவங்க இருக்காங்கிறது தெரியுது.
சார் அவ்வளோ பெரிய கட்சி தலைவரும் நாடக காதலை ஊக்குவிக்கிறாருன்னு பொதுவெளியில அப்படியே சொல்றீங்க.
ஆமா, ஸ்டேஜுக்கு மேடை போட்டு பேசுறாங்களா? உயர்ந்த ஜாதி பிள்ளைய கட்டு, உயர்ந்த ஜாதி பிள்ளைய கட்டினா உனக்கு நான் 3 லட்ச ரூபா தரேன். கடந்த ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி இதே thirumavalavan தான் திருச்செந்தூர்ல பேசி மிகப்பெரிய சர்ச்சையாச்சு.
இதே தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் தான் தேனி மாவட்டம் போடியில பேசி மிகப்பெரிய கலவரமாச்சு. ஏன் நீங்க இன்னொரு சமுதாய உயர்ந்த சமுதாய பிள்ளைய கெட்டு அப்படின்னு நீங்க ஊக்குவிக்கிறீங்க? உங்க சமூகத்துல பிள்ளை இல்லையா? இதே போல ஆணவ கொலை நடக்காம இருக்கணும்னா அவர்கள் அவர்கள் சமுதாயத்தில் கல்யாணம் முடிக்கணும். நீங்க ஏதோ ஒருத்தர் தப்பு செஞ்சனால, சுஜித் மட்டும் தப்பு செஞ்சனால ஒட்டுமொத்த மறவர் சமுதாயத்தை நீங்க எப்படி குறை சொல்ல முடியும்? அவங்க இதே மாதிரி வெட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? எந்த மறவர் சமுதாய தலைவர் வெட்டுங்க அப்படின்னு இருக்காங்க? நல்லா படிங்க தான் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அந்த மறவர் சமுதாய தலைவர் யாராக இருந்தாலும் நல்லா படிச்சு வா அப்படிதான் சொல்லியிருக்காங்க தவிர எந்த சமுதாய தலைவரும் நீங்க வெட்டுங்கன்னு யாருமே சொன்னது கிடையாது.
அப்போ அந்த சமுதாயத்துல இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னா அவருக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது யாரு? அவரை ஊக்குவிக்கிறது யாரா இருக்கும்?
ஓ, சமுதாய தலைவர்கள் தான் பின்னாடி இருந்து தைரியம் கொடுப்பாங்க நீ நினைக்கிறீங்களா?
இல்ல, இந்த இடத்துல
அவனுடைய ஜீனு, அவனுடைய வளர்ச்சி, அவனுடைய வளர்ப்பு தைரியமா வளர்த்துன்னு கொண்டு வாங்கன்னு சொல்லுவாங்களே தவிர சாதி தலைவர்கள் யாரும் இதை ஊக்கப்படுத்துறது கிடையாது.
அடுத்தவன் அருவாள் எடுத்து வெட்டுன்னு சொல்றதுதான் தைரியமா சார்?
சாதி தலைவர்கள் யாரும் அருவாள் எடுத்து வெட்டுன்னு சொன்னது கிடையாதுங்க. எந்த இடத்துல இந்த சமுதாய தலைவர் அருவாள் எடுத்து வெட்டுன்னு சொல்லியிருக்காங்க? ஏதாட்டும் ஒரு சாட்சி இருக்கா? ஏதாட்டும் ஒரு காணொலியில பேசுறாங்களா? ஏன் இப்போ தற்போது பேசுனாங்க கவின் கொலை வழக்கு சம்பந்தமா டாக்டர் கிருஷ்ணசாமியோட பையன் பேசுனாங்க, காவல் மறவர் சமுதாயம் அடங்க மாட்டுக்கு, ஒண்ணு காவல்துறை அடக்கணும், இல்ல நாங்க அடக்குவோம்னு சொன்னாங்க. அப்ப அங்க யார் ஜாதி கலவரத்தை தூண்டி விடுதா? இதே பட்டியல் சமுதாயத்தோட தலைவர் தானே ஜாதி கலவரத்தை தூண்டி விடுதாங்க. இன்னைக்கு யாருக்கும் யாரும் சளைச்சவங்க இல்ல. மறவர் அருவாள் எடுத்தாலும் பள்ளர் அருவாள் எடுக்க ரெடியா இருக்காங்க, நாடார் சமுதாய அருவாள் எடுக்க தயாரா இருக்காங்க, பட்டியல் சமுதாய மக்களும் அருவாள் எடுக்க தயாரா இருக்காங்க. இன்னைக்கு யாரு வந்து அருவாள் கலாச்சாரத்தை விரும்பல. ஆனா தன்னோட சமுதாயம் பாதிக்கப்படணுக்காக எல்லாருமே இருக்காங்க.
சார், இப்போ நம்ம இந்த வீடியோ ஆரம்பிக்கும் பொழுதுல இருந்து இப்போ வரைக்குமே இவ்வளவு நேரம் பேசியிருக்கோம். பள்ளர் பள்ளர் பள்ளர்னு தான் சொல்லிட்டு இருக்கீங்க. அவங்களுடைய பேரை தான் தேவேந்திர குல வேளார்னு மாத்திட்டாங்கல்ல சார், அப்புறம் ஏன் பல்லர்னே மென்ஷன் பண்றீங்க?
அவங்களோட பேர் ஒரிஜினல் பேர் பள்ளர் தானே. தேவேந்திர குல வேளாளர் இன்னைக்கு தானே மாத்திருக்காங்க.
அதான் மாத்தியாச்சுல்ல சார்.
தேவேந்திர குல வேளாளர் அரசனை எதிர்த்து நாங்க வழக்கு போட்டிருக்கோமே, இன்னும் வர அந்த வழக்கு நிலுவையில இருக்க. அதுக்குள்ளேயும் எப்படி நீங்க தேவேந்திர குல வேளாளர்னு சொல்ல முடியும்? உண்மையான வேளாளர் நாங்க இருக்கும்போது அவங்க எப்படி தேவேந்திர குல வேளாளர் வருவாங்க? அவங்க தேவேந்திர குல வேளாளர் கிடையாது, அவங்க பள்ளர்கள். இன்னைக்கு எப்படி ஜான்பாணி ஒரு மேடையில பேசுறாங்க, நீங்க பறையர்னு சொல்லுங்க, தலித்துன்னு சொல்லாதீங்க. பறையர் தான் உங்களோட அடையாளம், அதே மாதிரி பள்ளர்கள் தான் அடையாளம். பேரில் வந்து அவமானம் கிடையாது. இன்னைக்கு அதே சமூகத்துல எத்தனையோ பேர் நண்பர்கள் இருக்காங்க. இன்னைக்கு மாப்பிள்ளை மச்சான் தான் பழகிட்டு இருக்கோம். அதனால அவங்க பள்ளர் என்பதை இழிவான சொல்லலாம் கிடையாது. இன்னைக்கு அவங்க போராடி பெற்றுட்டாங்க. அதுக்கு காரணம் அரசியல் சூழ்ச்சி.
அது எப்படி சார் துளுவ வேளாளர், சோழிய வேளாளர்னு இந்த மாதிரி பல பிரிவுகள் இருக்கு. அவங்கெல்லாம் நீங்க கூட சேர்த்துக்கும் போது ஏன் இந்த தேவேந்திர குல வேளாளர் சேர்த்துக்கூடாது?
துளுவ வேளாளர், சோழிய வேளாளர், பாண்டிய வேளாளர், நற்குடி வேளாளர், நாஞ்சி நாட்டு வேளாளர், வீரகுடி வேளாளர், சைவ வேளாளர், தொண்டை மண்டல வேளாளர், இத்தனை பேர் இருக்காங்க. இத்தனை பேரும் ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க. அந்த இடத்திற்கு ஏற்ற மாரி பாண்டிய நாட்டில் இருந்தனால பாண்டிய வேளாளர், நாஞ்சி நாட்டில் இருந்தாலும் நாஞ்சி நாட்டு வேளாளர் அப்படின்னு நாங்களாம் பிரிஞ்சு தான் இருக்கமே தவிர வேற சமுதாயம் கிடையாது. ஆனால் பள்ளர் சமுதாயம் என்பது ஒரு பூர்வீகமாக தமிழ் குடிகள் அவங்க விவசாயத்தை வேலையை தொழிலாக செஞ்சு வேலை பார்த்து வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து நிறைய பேர் சொல்லுதான், விவசாயம் பார்த்தனால அவங்க வேளாளர். எப்படி விவசாயம் பார்த்தனால வேளாளர்? இன்னைக்கு தமிழ் சமூகத்துல எத்தனையோ சமூகம் தமிழ் குடிகள் விவசாயம் பார்த்துட்டு இருக்கு. இஸ்லாமியர் விவசாயம் பார்க்காங்க, இஸ்லாமியருக்கு நீங்க கொடுப்பீங்களா வேளாளர் பேரை? ஒரே காரணம், இவங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால வேளாளர் பேரை வழங்கிட்டாங்க. எப்படி அவங்கள வேளாளர்னு ஏத்துக்கிட முடியும்?
seeman கூட சொல்லியிருக்காரே சார், அவங்க வேளாளர் தான்ட்டு. அப்புறம் என்ன சார்?
எப்படி திராவிட கட்சிகள் அரசியல் பண்ணுதோ இந்த சமூகத்தை வச்சு அதே பேர் சீமானும் இந்த தமிழ் தேசியம் என்ற ஒரு பெயரில் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. கடந்த சனிக்கிழமை தேனி மாவட்டத்தில் பங்களாப்பேட்டில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க, பட்டியல் வெளியேற்றம்னு. நல்லா வரவேற்கிறோம். எங்களோட தமிழ் குடிகள், சக தமிழ் குடிகள், எங்களோட நண்பர்கள் பட்டியல் சமூகத்தில் இருக்கு, எங்களுக்கு பிடிக்கல, அவங்கள வெளியே வரட்டும், நாங்களே ஆதரவு கொடுப்போம். ஆனால் இந்த வேளாளர் பயன்படுத்தி வந்த அரசாணையை மட்டுமே நாங்கள் எதிர்க்கிறோம். அந்த பட்டியல் வெளியேற்றல பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி மட்டும்தானே பேசணும். எதற்காக வேளாளரை இவங்க கொடுக்க மாட்டேங்காங்க, இந்த சமூகத்துக்கு ஏன் கோபம் வருதுன்னு ஏன் சொல்லுதாரு? சாதி சண்டையை மூட்டுவதில் நாம் தமிழர் கட்சி seeman உறுதியாக இருக்கு. தமிழ் தேசியம் பேசுவதற்கு எதுக்கு ஜாதி ஓட்டு, எதுக்கு ஒரு சமுதாயத்தை மட்டும் குறிவைத்து பேசணும்? ஏன்னா இந்த பள்ளர் ஓட்டை நாங்கள் வாங்கிடலாம் என்று seeman அடிபட்டு இருக்காரு. ஒரு வரலாற்று திரிது நடக்கு, இங்க வரலாற்று துரோகம் நடக்கு. இந்த வரலாற்று துரோகத்துக்கு நாம் தமிழர் கட்சி seeman துணை போகிறாரா? அந்த தேனி மாவட்டத்தில் நடந்த நாம் தமிழர் கட்சி நடந்த பொதுக்கூட்டத்தில் ஒரு மகளிர் அணி ஒரு சகோதரி பேசுறாங்க, 63 நாயன்மார்கள் 18 நாயன்மார்கள் நாங்கள் அப்படிங்காங்க. எப்படி தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்காங்க. 18 நாயன்மார்கள் வேளாளர் யாரு? இந்த பள்ளர் சமூகத்தை சேர்ந்த வேளாளர் நாயன்மார்கள் யாருன்னு நாம் தமிழர் கட்சி seeman சொல்ல முடியுமா? உங்களால ப்ரூஃப் பண்ண முடியுமா? நிரூபிக்க முடியுமா அந்த 18 நாயன்மார்கள் யாருன்னு? நீங்க இப்பவே 18 நாயன்மார்களை நீங்க திருடுவீங்க. வேளாளர் பேர் வாங்கின அரசாணை வாங்கின உடனே திருடுவீங்க. நாளைக்கு இந்த தமிழையும் இந்த சைவ மதத்தையும் கட்டி பாதுகாத்த 18 ஆதீனம், இந்த ஆதீனத்தோட மடாதிபதிகள் வந்து சைவ வேளாளர்கள். நாளைக்கு இவர்களை நீங்க திருட மாட்டீர்கள், இவர்களை நீங்க வந்து சொந்த கொண்டாட மாட்டீங்கன்னு என்ன முகாந்தரம் இருக்கு? இதுக்கெல்லாம் seeman வந்து துணை போறாரா? மிகப்பெரிய தமிழ் தேசியத்துல தமிழ்ல மிகப்பெரிய துரோகம் பண்ணிட்டு இருக்காரு seeman.
சார் அவங்களும் இதே தமிழ்நாட்டுல தான் இருக்காங்க, பூர்வ குடிகளா தான் இருக்காங்க. உரிமை கொண்டாடினா என்ன தப்பு?
எப்படி உரிமை கொண்டாட முடியும்? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாளம் இருக்கு. உங்க வீட்டு தெருவில் இன்னொரு ஆள் இருக்காரு, அவர் உங்க வீட்டுக்கு சொந்தம் கொண்டாட முடியுமா? ஒரு காலேஜ்ல ரொம்ப வருஷமா ஒருத்தர் பஸ்ஸுக்கு டிரைவரா ஓட்டிட்டு இருக்காரு, அந்த பஸ்ஸுக்கு அந்த டிரைவர் சொந்தம் கொண்டாட முடியுமா? ஒருத்தர் விவசாயம் பண்ணிட்டு இருக்காருன்னா அந்த இடத்துக்கு அவர் சொந்தம் கொண்டாட முடியுமா? குத்தகைக்கு விட்டுருக்கலாம். அதே மாதிரி தான் இதுவும் சொந்தம் கொண்டாட யாராலுமே முடியாது. இந்த அரசாணையை நாங்க ரத்து பண்ணதை வர நாங்க ஓய மாட்டோம். சாட்டை துரைமுருகன் என்ன பேசுறான்? இசை வேளாளன் கொடுக்கும்போது நீங்களா அமைதியா இருந்தீங்களா? இசை வேளாளன் கொடுக்கும்போது நாங்க அந்த நேரத்துல இல்ல. உண்மையில தப்பு தான், மோசடி பண்ணி தான் இசை வேளாளர் அரசாணை வாங்கினாங்க. அப்ப அதே மோசடி பண்ணி நீனும் அந்த வாங்கின வேளாளர் அரசாணை நீ ஆதரிக்கிறியா? அப்ப நீனும் மோசடி தான் நீ ஒத்துக்கிறியா? இந்த தமிழ் சமூகத்துக்குள்ள தமிழ் வரலாற்றுக்குள்ள கலப்பினத்தை நீனும் ஒத்துக்கிறியா? நான் சீமானை பார்த்து கேட்கிறேன், இன்னைக்கு காதல் திருமணத்தை வரவேற்கிறவங்க இன்னும் கொஞ்ச நாள் போனா வட இந்தியர்கள் நிறைய பேர் இங்க வந்துட்டாங்க. நாளைக்கு வட இந்தியர்கள் இங்க காதல் திருமணம் பண்ணா ஏத்துக்கிடுவாரா? நீங்க வந்து அனைத்து சமூகத்துக்காண்டி தானே போராடணும். ஏன் திராவிட கட்சியை மாரி நீங்க ஒரு குறிப்பிட்ட சாதிக்காக, ஒரு சாதியின் எல்லா தமிழ் குடிகளும் வளர்ந்து வரட்டும், அதில் தப்பு கிடையாது. இன்னொரு சாதியோட வரலாறை திருடி நீங்க ஏன் முன்னேறணும்? இதை ஏன் சீமானை ஏன் கேட்க மாட்டேங்காங்க?
இதே இது திருக்குறள்லேயே விவசாயம் செய்கிறவங்க உழவன் என்று தான் வந்திருக்கு, வேளாளர் என்று வரல. வேளாளர் நாகரிகம் எழுதிய மறைமலை அடிகளாக இருக்கட்டும், தேவநேயர் பாவாணராக இருக்கட்டும், எல்லாரும் என்ன சொல்லுதாங்க? வேளாளர் என்பதை இந்த எங்களுடைய சமூகம் தான் என்பதை அவங்க வரலாற்று ரீதியாக சொல்லுதாங்க. ஏன் இது ஏன் தமிழ் குடிகளுக்கு தெரிய மாட்டேங்குது? தமிழ் குடிகளுக்குள்ள கலவரத்தை தூண்டு விதமாக செய்கிறவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி seeman, துரைமுருகன் ஏன் துணை போகிறாங்க? அப்ப இவங்களும் சாதி சண்டையை விரும்புறாங்க என்பதுதான் உண்மை. நாம் தமிழர் கட்சி சீமானு தமிழர்கள் எல்லாம் ஒன்றா இருக்கணும்னு சொல்லுதாங்க. இதே பட்டியல் சமூகத்தினால எத்தனையோ பேர் பட்டியல் இல்லாத சமுதாயம் பொய் பிசிஆர் வழக்கினால பாதிக்கப்படுதாங்க. அதுக்கெல்லாம் ஏன் seeman வந்து குரலே கொடுக்க மாட்டேங்காங்க, எந்த வித பேச்சும் பேச மாட்டேங்காங்க? இன்னைக்கு எத்தனோட இளைஞரோட எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கு. அவங்க மேல பிசிஆர் வழக்கு போட்டனால ஒரு அரசு வேலைக்கு போக முடியல, ஒரு தேர்வு எழுத முடியல, வெளிநாட்டுக்கு போக முடியல. இத்தனையோட வாழ்க்கையும் பட்டியல் சமூகத்தில் உள்ளவங்க வந்து பொய்யா பிசிஆர் வழக்கு போட்டு கெடுத்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருச்சி பக்கத்துல ஒரு திருவிழால ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞன் வந்து பைக்கில் போனனால அவனை பிடிச்சி சத்தம் போட்டிருக்காங்க. உடனே அவன் என்னை பட்டியல் சமூகம் என்பதற்காக அடிச்சுட்டாங்கன்னு சொல்லி பெரிய டிராமா ஆடி 20 பேர் மேலே பிசிஆர் வழக்கு போட்டிருக்காங்க. 3 மணி நேரம் திருச்சி டு திண்டுக்கல் சாலை மறியல் பண்ணியிருக்காங்க. பொய் பிசிஆர் வழக்குன்னு அதே செய்தியில நியூஸ் சேனல்லே ஒத்துக்கிட்டாங்க. எதற்கு இந்த நாடகம்? இதெல்லாம் யார் தட்டி கேட்க போறா? இதெல்லாம் ஆளுகின்ற அரசு ஆதரிக்கிறதா? ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவன் இறந்தா மட்டும் உடனடியாக போய் நிதி கொடுக்கறது, அமைச்சர் போய் பார்க்கறது, முக்கியமான அமைச்சர் கனிமொழி அக்கா எல்லாரும் போய் பார்க்கறாங்களா? ஏன் இதை பட்டியல் இல்லாத சமுதாயம் ஒருத்தன் இறந்தா ஏன் போய் பார்க்க மாட்டேங்காங்க? யாரு தவறு செஞ்சாங்களோ அவர்களை பத்தி மட்டும் பேசுங்க, ஏன் அந்த சமுதாயத்தை பத்தி பேசுறீங்க? இதே இது ஒரு பள்ளர் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தன் தவறு செஞ்சா ஒட்டுமொத்த பள்ளர் சமுதாயத்தையும் பேச முடியுமா? இன்னைக்கு பள்ளர் சமுதாயத்தில் எத்தனையோ நேர்மையை வேலை பார்க்கக்கூடிய, படித்து உழைத்து மேலே வந்த எத்தனையோ அதிகாரிகள் இருக்காங்க. அதே போல் மறவர் சமுதாயமா இருக்கட்டும், கள்ளர் சமுதாயமா இருக்கட்டும், தன் திறமையால படித்து வளர்ந்து எத்தனையோ நீதிபதிகள் இருக்காங்க, எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க. அவங்களெல்லாம் நீங்க ஏன் தாக்கி பேசுறீங்க? அவங்க மனசு புண்படாதா? எப்படி பட்டல் சமூகத்துல ஒரு கவின் இறக்கும் போது உங்களுக்கு எல்லாம் கொந்தளிப்பு வருகிறதோ, அதே போலதான் மற்ற சமுதாயத்தை பத்தி பேசும்போது அவங்களுக்கும் கொந்தளிப்பு இருக்காதா? அவங்க மனசும் சங்கடப்படாதா? இதெல்லாம் ஏன் ஊடகத்துல இந்த பட்டியல் சமூகத்தோட தலைவர்கள் ஏன் புரிஞ்சுக்கிட மாட்டேங்காங்க? இன்னைக்கு பேசுற தலைவர்கள் வந்து உங்களோட அரசியல் கட்சி, உங்களோட தேர்தல் நேரத்தில் நீங்க பசும்பொன் முத்துராம தேவருக்கு ஏன் போய் மாலை போடுவீங்க? போடாம இருக்க வேண்டியதானே? மறவர் சமுதாயமும் குற்ற பரம்பரைன்னு சொல்லுவீங்களா? நாங்க அடைக்கிறோம்னு சொல்றீங்களா? அப்புறம் அவங்க ஓட்டு வேண்டாம் நீங்க சொல்ல வேண்டியதானே? ஏன் சொல்ல மாட்டேங்க? காரணம் எல்லாமே அரசியல்.
நிச்சயமா சார், இந்த கவின் வழக்கு பத்தியும் அது மட்டும் இல்லாம பல விஷயங்களை பத்தி எங்க கூட ரொம்ப அருமையா பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
ரொம்ப நன்றி.